வணக்கம் நண்பா நண்பேஸ். இன்னைக்கு ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு அழகான தெப்ப குளத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த தெப்ப குளத்தை பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த காலை கழுவணும், இல்லைனா குளிக்கணுங்க எண்ணம் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தெப்ப குளத்து தண்ணி வந்து சுத்தமாக இருக்கும். இது எங்கே இருக்குது இந்த தெப்பக்குளம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா கேரளா உள்ள குருவாயூர் கோயிலில் தான் இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே உள்ள தெப்பக்குளம் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து இந்த பியூரிஃபையர் தான். இந்த பியூரிஃபையர் என்ன பண்ணும்னா இந்த தண்ணியை வந்து சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். எதுக்காக அப்படி சுத்தப்படுத்துகிற அளவுக்கு இங்கே என்ன அப்படின்னா முகூர்த்த நாள்லாம் பயங்கர கூட்டம் இருக்கும். கல்யாணம்லாம் 200 கல்யாணம் 300 கல்யாணம் அசால்ட்டாக நடக்கு. அதனால் அவ்வளோ கூட்டம் வரனால அந்த தண்ணியில் வந்து குளிப்பாங்க, கை கால்லாம் கழுவாங்க. கண்டிப்பாக அந்த தண்ணியை அதனால் சுத்தப்படுத்தணுன்ட்டு சுத்தப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த தண்ணி வந்து அவ்வளோ சுத்தமாக இருக்கும். பார்த்த உடனே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிரும். கண்டிப்பாக நீங்களும் இந்த குருவாயூர் கோயில் போனீங்கன்னா இந்த தெப்பக்குளத்தில் குளிச்சு பாருங்கள். Thank you.